வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு PESTICIDE. ஒரு மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு இன்றைய பதிவு ஒரு அறிவியல் சார்ந்த விழிப்புணர்வு பதிவாக வெளிவருகின்றது. தலைப்பில் கூறப்பட்ட ஆங்கில வார்த்தை அனைவருக்கும் நன்கு தெரிந்த ஒரு வார்த்தை தான். எந்த ஒரு ஆங்கில சொல் சைடு என்று முடிகின்றதோ அது உணர்த்தும் பொருள் மரணம், இறப்பு அல்லது அழிப்பு. உதாரணமாக சூசைடு என்றால் தற்கொலை என்று உங்களுக்கு நன்கு தெரியும். தன்னைத்தானே அழித்து கொள்தல் அல்லது மரணிக்கச் செய்தல் சூசைடு என்று கூறப்படுகிறது. தலைப்பில் கூறப்பட்ட PESTICIDE என்பது எதை குறிக்கின்றது? பெஸ்ட் என்ற சொல் பூச்சி இனங்களை குறிக்கின்ற ஒரு அறிவியல் கலைச்சொல். பயிர்கள் வேளாண்மை செய்யப்படும் பொழுது அந்த பயிர்களை சார்ந்து வாழுகின்ற பூச்சிகள் மிகுதியாவது இயல்புதான். இவ்வாறு பயிர்களை நோக்கி வருகை தருகின்ற பூச்சி இனங்களில் சில பூச்சி இனங்கள் பயிர்களுக்கு சேதம் விளைவிக்கின்றன, மகசூலை குறைக்கின்றன. இந்த வகை பூச்சி இனங்களை கட்டுப்படுத்தினால் மட்டுமே ஒரு விவசாயியினால் அதிக மகசூலை பெற முடியும், அதிகப்படியான பொருளாதாரத்தையும் ஈட்ட முடியும். எனவே விவசாயிகள் பயிர்களுக்கு தீங்கு செய்கின்ற பூச்சி இனங்களை அழிப்பதற்கு பல்வேறு யுக்திகளை கையாள்கின்றார்கள். அவற்றில் ஒன்றுதான் அறிவியல் அறிவு உபயமாக தந்த பெஸ்டிசைட்ஸ் என்ற பூச்சிக்கொல்லி மருந்துகள். இது செயற்கையாக சில வேதிப்பொருட்களின் கலப்பினால் உருவாக்கப்படுகிறது. இத்தகைய பூச்சிக்கொல்லி மருந்துகளை மருந்து தெளிப்பான் உதவியுடன் வயல் பகுதி முழுவதும் தெளிக்கப்படுகிறது. இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயிர்களின் மீதும் பயிர் விளைகின்ற நிலத்தின் மீதும் நிலத்தில் பாய்கின்ற நீரின் மீதும் விழுந்து பரவுகின்றன. இந்த சூழலில் பயிர்களை நாசப்படுத்துகின்ற பூச்சி இனங்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைகின்றது. பல பூச்சி இனங்கள் மரணத்தையும் தழுவுகின்றன. தற்போது விவசாயிகளுக்கு ஒரு முக்கிய பிரச்சனை தீர்க்கப்பட்டு விட்டதாக ஒரு எண்ணம் உண்டாகிறது. பயிர்களும் செழித்து வளர்கின்றன. அதிக மகசூல், அதிக பொருளாதாரம் கிடைக்கின்றது.
பெஸ்டிசைட்ஸ் என்ற பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயிர்களின் மீது தெளிப்பதால் விளைச்சல் அதிகமாகி வருமானம் கூடுகின்றது என்ற ஒற்றை நோக்கத்திற்காக பல்வேறு வகையான மிகவும் சக்தி வாய்ந்த பூச்சிக்கொல்லி மருந்துகளை விவசாயிகள் பயன்படுத்த துவங்கினார்கள். பயிர்களை தாக்குகின்ற பூச்சி இனங்களை அழிப்பதற்காக பெஸ்டிசைட் பயன்படுத்தப்படுவது சரிதான் என்றாலும் அதனால் உருவாகின்ற பக்க விளைவுகள் என்ன என்பது குறித்து அக்கறை இல்லாமலும் விழிப்புணர்வு இல்லாமலும் இருப்பதுதான் நாம் செய்கின்ற மிகப்பெரிய தவறு. வேளாண்மை என்பது விவசாயிகளுக்கான பொருளாதாரம் அல்ல, அது மக்களுக்கான வாழ்வாதாரம். மனிதன் உயிர் வாழ்வதற்கு மிக மிக அவசியமானவைகள் என்ற பட்டியலில் உணவுக்கும் இடம் உண்டு. காற்று, நீர் போன்றவைகள் எந்த அளவிற்கு நமக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அந்த அளவிற்கு உணவுப் பொருளும் முக்கியமானதாகிறது. எனவே வேளாண்மை என்பது உயிர்காக்கும் ஒரு உபகாரம். இதை பொருளாதாரம் தருகின்ற தொழிலாக பார்ப்பது தவறு என்று கூறுகிறேன். நம் உயிரை உடலை காக்கும் உணவினை நமக்கு வழங்குகின்ற விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை, நலனை நாம் கருத்தில் கொண்டு அவர்களுக்கு வேண்டியவைகளை கொடுத்துவிட்டால் அவர்கள் விவசாயத்தை பொருளீட்டும் தொழிலாக பார்க்க மாட்டார்கள். ஆனால் உயிரை உடலை வளர்க்கின்ற உணவினை விளைவித்து தருகின்ற விவசாயிகளில் பெரும் பகுதியினர் சுயநலம் மிக்கவர்களாக மாறிப்போனார்கள். சமூகமும் உண்மை விவசாயிகளை காக்க ஆதரிக்க தவறிவிட்டது. வேளாண்மை தொழில் மட்டுமே தெரியும் என்ற நிலையில் உள்ள விவசாயிகள் தங்களை பாதுகாத்து கொள்வதற்காக விவசாயத்தை பொருளாதாரம் ஈட்டுகின்ற ஒரு தொழிலாக மாற்றுவதை தவிர வேறு வழியில்லை என்ற நிலைக்குள் வந்துவிட்டார்கள். நம்முடைய உடல் வளர்க்க, உயிர் வளர்க்க உணவினை வழங்கும் விவசாயிகள் கடவுளுக்கு அடுத்த படிநிலையில் வைத்து வணங்கத்தக்கவர்கள். காசை தூக்கி எறிந்தால் உணவு கிடைக்கின்றது, பிறகு என்ன கவலை என்ற செருக்கில்தான் இன்று பலர் இருக்கின்றார்கள். எப்பேற்பட்ட உயர் பதவியில் இருப்பவராயினும் அவருக்கு சுவாசிப்பதற்கு சுத்தமான காற்று, குடிப்பதற்கு சுத்தமான நீர், ஆரோக்கியமாக சக்தியுடன் செயலாற்றுவதற்கு சத்தான உணவு மிக மிக அவசியம். இவைகள் இல்லாமல் பிற அனைத்தும் இருந்து என்ன பயன்? தலைப்பு சற்று தடம் மாறி சென்று விட்டதோ என்று எண்ண வேண்டாம். விடயத்திற்கு வந்து விடுகின்றேன். PESTICIDE என்பது பூச்சிகளை கொல்லும் ஒரு மருந்து என்று மாணவர்களுக்கு அறிவியல் பாடம் நடத்தப்படுகிறது. இந்த பாடமே தவறு என்று முதலில் கூறியவர் நம்மாழ்வார் என்கின்ற வேளாண் விஞ்ஞானி. இயற்கை வேளாண்மையினையும் அதன் முக்கியத்துவத்தையும் மக்களுக்கு புரிய வைக்க அரும்பாடுபட்டவர் நம்மாழ்வார்.
அவர் எழுப்பிய ஒரே ஒரு கேள்வி, பெஸ்டிசைட்ஸ் என்ற பூச்சிக்கொல்லி மருந்தினை நாம் உட்கொண்டால் மரணிப்போமா அல்லது உயிர் வாழ்வோமா என்பதுதான். இதில் என்ன சந்தேகம்? உட்கொண்டால் மரணிப்பது உறுதி என்று ஒட்டுமொத்தமான கணீர் பதில் வந்தது. பெஸ்டிசைட்ஸ் என்றால் அது பூச்சிகளை மட்டும்தானே அழிக்க வேண்டும், அது மனிதர்களையும் பிற உயிரினங்களையும் ஏன் அழிக்கின்றது என்று கேட்டவுடன் சபை பதில் கூற முடியாமல் அமைதியாகி போனது. சில நிமிட அமைதிக்கு பிறகு நம்மாழ்வார் மீண்டும் பேசினார். பெஸ்டிசைட்ஸ் என்ற வார்த்தை பெஸ்டிசைடு தயாரிக்கின்ற நிறுவனங்களால் வைக்கப்பட்ட ஒரு கவர்ச்சி விளம்பர வார்த்தை. இப்படி ஒரு பெயர் வைத்தால்தானே அந்த நிறுவன தயாரிப்புகளை அவர்களால் எளிதில் சந்தைப்படுத்த இயலும், கொள்ளை லாபம் ஈட்ட இயலும். எனவேதான் உங்களை கவர்ந்திழுக்கின்ற, உங்களின் பிரச்சனைகளை தீர்க்கின்ற ஒரு சொல்லாக இதை வடிவமைத்து தந்திருக்கிறார்கள். உண்மையில் பெஸ்டிசைட்ஸ் என்ற வேதியியல் பொருளுக்கு பயோசைடு என்று பெயரிட்டிருக்க வேண்டும். அதாவது இது அனைத்து உயிரினங்களையும் அழிக்கும் திறன் உடையது என்று கூறியிருக்க வேண்டும். இவ்வாறு உண்மையை கூறிவிட்டால் அதன் தீமையான பகுதிகள் வெளித்தெரிந்துவிடும் என்பதால் அதை மறைத்து பெஸ்டிசைடு என்று பெயரிட்டார்கள் என்று விளக்கி கூறினார். பெஸ்டிசைட்ஸ் என்ற வேதிப்பொருள் நீங்கள் குறி வைக்கின்ற பூச்சிகளை மட்டும் அழிப்பதில்லை, அந்த வயல்வெளியில் உள்ள நன்மை செய்கின்ற பல்வேறு பூச்சி இனங்களையும் பிற உயிரினங்களையும் சேர்த்தே அழித்து விடுகிறது. பயிர்களை தாக்கும் பூச்சிகளை மட்டுமல்லாமல் நிலத்தில் உள்ள பூச்சிகள், நீரில் உள்ள பூச்சிகள் என அனைத்தும் மரணிக்கின்றன. தற்போது அந்த நிலம் வளம் குன்றி மலட்டுத்தன்மையை அடைந்துவிட்டது. மலட்டுத்தன்மை இருந்தால் என்ன? அறிவியல் தொழில்நுட்பத்தின் வழியாக குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமே. இதைப்போல நிலம், நீர், காற்று மலடானால் என்ன? அறிவியல் தொழில்நுட்பங்களின் வழியாக பயிர்களின் விளைச்சலை இன்னும் அதிகப்படுத்த இயலும் என்று கூறி வருகிறார்கள். நிலம், நீர், காற்று மட்டும் மலடாகிவிடவில்லை, இந்த சூழலில் விளைகின்ற உணவினை உண்ணுகின்ற மக்களும் மலடாகி போகின்றார்கள் என்ற உண்மையை மக்கள் மறந்து போனார்கள். கடந்த ஐம்பது வருடங்களாகத்தான் ஏராளமான இன்ஃபெர்டிலிட்டி கிளினிக், அதாவது குழந்தை இன்மைக்கான மருத்துவம் அதிகப்படியாக முளைத்திருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? பல்வேறு காரணங்களை அடுக்கி கூறினாலும் மிக மிக முக்கியமான காரணம் நாம் உண்ணுகின்ற உணவு நஞ்சாகி போனது. உணவின் மூலம் பெஸ்டிசைட்ஸ் உடலில் புகுந்து விட்டதுதான் என்பதை நன்கு புரிந்து கொள்ளுங்கள்.
உயிர்கொல்லி மருந்தினை, அதாவது பயோசைடு என்ற மருந்தினை, இல்லை இல்லை நஞ்சினை PESTICIDE என்று பெயர் மாற்றம் செய்து நம் தலையில் மிளகாய் அரைத்து கொண்டிருக்கிறார்கள். பயிர்களுக்கு தீங்கு செய்கின்ற பூச்சிகளை அழிப்பது தேவையான நடவடிக்கைதான். ஆனால் அது அந்த பணியை மட்டுமா செய்கின்றது என்று சற்று யோசித்து பாருங்கள். உங்களுக்கு வயிற்று உபாதையால் அடிக்கடி மலம் கழிகின்றது. மருத்துவரை நாடுகின்றீர்கள். அவர் வயிற்று உபாதைக்கு கிருமி தொற்றுதான் காரணம் என்று ஒரு மருந்தினை எழுதி தருகின்றார். அந்த மருந்து குடலுக்குள் சென்று அந்த கிருமியை அழிக்கின்றது. ஆனால் நீங்கள் உட்கொண்ட அந்த மருந்து குடலில் உள்ள நன்மை செய்கின்ற பல நுண் உயிர்களையும் சேர்த்தே அழித்து விடுகின்றது. தற்போது கூறுங்கள், மருத்துவர் உங்களுக்கு கொடுத்தது மருந்தா அல்லது நஞ்சா? இதை ஒரு குறையாக சுட்டிக்காட்டினால் என்ன செய்வது, களைகளை பிடுங்கும் பொழுது சில பயிர்களும் சேதமாகத்தான் செய்யும் என்று நியாயம் கூறுகின்றார்கள். எது எப்படியோ எங்கள் அணுகுமுறை சரியானதுதான் என்றும் வாதம் செய்கின்றார்கள். பெஸ்டிசைட்ஸ் என்கின்ற பயோசைடு பயிர்களை தாக்குகின்ற பூச்சிகளை அழிக்கிறதல்லவா, எங்களுக்கு அதுவே போதும், அது பிற உயிரினங்களை அழிப்பது பற்றி எங்களுக்கு எந்த அக்கறையும் இல்லை என்று அறிவாளிகள் கூறி வருகிறார்கள். இவ்வாறு பேசுகின்ற இவர்கள் மெத்த படித்தவர்கள், அப்படித்தான் கூறுவார்கள். அறிவை கடந்து உணர்வில் வாழ்ந்த நம் ஆசான் வள்ளுவன் என்ன கூறியிருக்கின்றான் என்று பாருங்கள். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று கூறியிருக்கின்றான். அறிவை முன்னிலைப்படுத்தாமல் உணர்வில் வாழுகின்ற விவசாயிகள் இந்த உண்மைகளை ஏற்பார்கள். பொருளாதாரம் முக்கியமல்ல, மக்களின் வாழ்வாதாரம் முக்கியம் என்று எப்பொழுது உணரப்படுகின்றதோ அப்பொழுதுதான் இவைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க இயலும். இது நம் காலத்தில் நடக்குமா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. கடைகளுக்கு சென்று கீரை, மல்லித்தழை, கருவேப்பிலை வாங்கும் பொழுது கூட அதில் பூச்சி தாக்குதலின் அறிகுறிகள் இருந்தால் மக்கள் அதை விரும்பி வாங்குவதில்லை. பல பலவென்று பச்சை நிறத்தில் வண்ணம் தீட்டப்பட்ட ஓவியம் போல இருந்தால்தான் எதையுமே வாங்குகிறார்கள். மக்களின் இந்த மனநிலையால் விவசாயிகள் பூச்சி தாக்குதலுக்கு உட்படாத பயிர்களை விற்பனைக்கு கொண்டு வர முயற்சி செய்கின்றார்கள். இதற்கு பெஸ்டிசைட்ஸ் தெளிப்பது, இன்னும் பல யுக்திகளை கையாள்கிறார்கள்.
ஒரு பொருள் தனக்குரிய கால எல்லைக்கு பிறகு கெட்டுப் போகிறது என்றால் அது தன் உண்மை இயல்பில் இருக்கின்றது என்று அர்த்தம். உதாரணமாக, கறந்த பால் மிக மிக விரைவாக கெட்டுப்போய் விடுகிறது. அதே சமயம் பாக்கெட் பால் அவ்வளவு சீக்கிரமாக கெட்டுப்போவதில்லை. என்ன காரணம்? பாக்கெட் பாலில் ஏராளமான ப்ரிசர்வேட்டிவ்ஸ் என்ற நச்சுப் பொருட்கள் கலக்கப்படுகின்றன. இதைப்போல கடை வீதிகளில் விற்பனைக்கு வருகின்ற குளிர்பானங்களிலும் கூட பெஸ்டிசைட்ஸ் மற்றும் பிற நச்சு வேதிப்பொருள்கள் கலக்கப்படுகிறது. இவ்வாறு செய்தால்தான் அதை நீண்ட நாட்கள் வைத்திருந்து விற்பனை செய்ய இயலும், பொருளீட்ட முடியும். ஆனால் நாம் இந்த உண்மைகளை உணர்வதில்லை. குழந்தைகள் கேட்கின்றார்கள், அவர்களின் விருப்பத்தை நிறைவேற்றுவது நம் கடன் என்று கருதி உடனே வாங்கித் தருகின்றோம். உண்மையில் நாம் நம் குழந்தைகளுக்கு நன்மை செய்வதாக கருதி நஞ்சினைத்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். பிஞ்சு உள்ளத்தில் நஞ்சை தெளிக்கும் கொடிய பாவத்தை ஒருபோதும் செய்யாதீர்கள் என்று கூறுகிறேன். அறியாமையினால் குழந்தைகள் அடம் பிடிப்பது இயல்பு. ஆனால் உண்மைகளை உணர்ந்த பெரியவர்கள் அதற்கு துணை போகக்கூடாது என்று கூறுகிறேன். பெஸ்டிசைட்ஸ் என்கின்ற நஞ்சு வேளாண் விளைபொருட்கள் வழியாக மட்டுமே நம்மை வந்தடைகிறது என்று கருதாதீர்கள். இன்று விற்பனைக்கு வருகின்ற அனைத்து உணவு பண்டங்களிலும் இது கலக்கப்படுகிறது. கலப்படமற்ற உணவு என்பது தற்போது ஒரு கனவாகவே இருக்கிறது. விவசாயிகளின் நலன் மற்றும் அவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்காகத்தானே இந்த தொழில்நுட்பங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன என்று நீங்கள் கருதுகின்றீர்கள். இதில் உண்மை சிறிதுமில்லை. பெஸ்டிசைடை அறிமுகப்படுத்தியது பன்னாட்டு நிறுவனங்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக என்ற உண்மையை எப்போது புரிந்து கொள்ளப் போகின்றீர்கள் என்று தெரியவில்லை. நச்சுத்தன்மை உடைய பெஸ்டிசைட்ஸ் தெளித்த உணவுகளை உண்பதை விட பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான உணவுகளை உண்பதே மேலானது என்று கூறுகிறேன். பூச்சி தாக்குதலுக்கு உள்ளான ஒரு கட்டு கீரை வாங்கினால் அதில் கால் பகுதி வீணாகி விடுகிறது என்பதால் உங்களின் கவனம் முழுவதும் பெஸ்டிசைட்ஸ் தெளிக்கப்பட்ட பளபளப்பான கீரையின் பக்கம் திரும்பிவிடுகிறது. ஆரோக்கியத்தை விரும்புகின்ற ஒவ்வொருவரும் இந்த பதிவில் கூறப்பட்ட உண்மைகளை உணர்ந்து நன்கு புரிந்து கொண்டு இயல்பில் உள்ளதை ஏற்று வாழ வேண்டும். பால் ஊட்டுகின்ற தாய்மார்களின் தாய்ப்பாலில் பெஸ்டிசைட்ஸ் என்ற நச்சு வேதிப்பொருள்கள் உள்ளன என்று ஒரு அறிவியல் ஆய்வறிக்கை கூறுகிறது. இந்த தாய்ப்பாலினை உண்ணும் குழந்தையின் ஆரோக்கியத்தை சற்று சிந்தித்து பாருங்கள். அது என்ன பாவம் செய்தது? நாம் செய்கின்ற குற்றத்திற்கு அது தண்டனை அனுபவிக்கின்றது.
எனவே சிறிதளவேனும் விழிப்புணர்வுடன் வாழ பழகுங்கள். பெஸ்டிசைட்ஸ் தெளிக்காத பயிர் வகைகள், உணவுப் பண்டங்கள் தோற்றத்தில் சற்று குறையுடையதாயினும் அதை வாங்கி பயன்படுத்த முன்வாருங்கள். உங்களுடைய இந்த மாற்றம் விவசாயிகளின் மனதில் ஒரு நம்பிக்கையை விதைக்கும். அதிக பொருள் செலவு செய்து பயன் நோக்கத்துடன் வேளாண்மை செய்ய மாட்டார்கள். வேளாண் பொருட்களின் விலையும் குறையும். தரமான உணவுப் பொருட்களும் நமக்கு கிடைக்கும். உண்மைகளை எவ்வளவுதான் உரக்க கூறினாலும் அனைத்தையும் கேட்டுவிட்டு மீண்டும் சேற்றில் புரளுகின்ற பன்றிகளைப் போல நாம் மீண்டும் மீண்டும் செய்த தவற்றினையே செய்து வருகின்றோம். பெஸ்டிசைட்ஸ் என்ற வேதிப்பொருள் பெஸ்ட் என்ற பூச்சிகளை மட்டும் அழிக்கவில்லை, நம்மையும் சேர்த்தே அழிக்கின்றது என்பதை புரிந்து கொண்டு உண்மையாக இருக்கும் இயற்கை விவசாயிகளை ஊக்குவியுங்கள், ஆதரியுங்கள், ஆரோக்கியமாக வாழுங்கள் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.